ஹலோ எல்லாருக்கும் வணக்கம்ங்க. யூஸ்வலாக எல்லோரும் பண்ணுற மாதிரி பலாக்கொட்டை வச்சு பிரியாணி தாங்க ட்ரை பண்ணேன். இதில் ஒரு 3 டிப்ஸ் ஒன்று உங்களுக்காக ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக என்ன மாதிரி சமைக்க தெரியாதவங்க இந்த பலாக்கொட்டை வச்சு என்ன போலையா அருமையாக பிரியாணி பண்ணுறதுக்காக உங்களுக்காகவே 3 டிப்ஸை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்த்திங்கன்னா, எப்போயுமே ஃப்ரெஷ்ஷாக மசாலா வந்து அரைச்சிக்கணும். எந்த ஒரு குழம்புனாலும் சரி பிரியாணினாலும் சரி. அதில் இன்றைக்கி நான் வந்து பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, அதோட கொஞ்சமாக ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? இதை மட்டும் ஃபஸ்ட்டு வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அரைச்ச பேஸ்ட்டு இந்தளவு டேஸ்ட்டு கொடுக்குங்கிறது எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். சம்டைம்ஸ் இப்போ ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் ரெடிமேடாக வர இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதுக்கு அடுத்தது ஒரு ரெண்டாவது டிப்ஸ் பார்த்திங்கன்னா, இது மிக முக்கியமான ஒரு டிப்ஸு. நிறைய பேர் சொல்லியிருப்போம், ஆனால் நம்ம அதை வந்து கவனமாக கேட்டிருக்க மாட்டோம். இப்போ நமக்கே நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கிறப்போ கண்டிப்பாக இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் கேட்டு தான் ஆகணும். என்ன அப்படின்னா, எந்த வெங்காயமோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸ் உள்ளே போட்டாலும் அது பொரியறதுக்கோ வதங்குறதுக்கு பச்சை வாசம் போகிறதுக்கு கண்டிப்பாக 5 to 3 மினிட்ஸாவது கொடுத்தே ஆகணும். இப்போது இந்த ஸ்பைசஸ் போடுறோம். ஆல்ரெடி 3 ஸ்பூன் ஆயிலும் 3 ஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு. அதோட ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, கடல் பாசி, பிரியாணி இலை, அதுக்கப்புறம் சோம்பு, இது எல்லாமே பொரிஞ்சு இதோட வாசம் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் கருவேப்பிலை வெங்காயம் போடணும். நான் கருவேப்பிலை சேர்க்கலை. இதெல்லாம் பொரிஞ்சு வாசம் வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயமும் நல்லா வதங்கி நல்லா கரையிற அளவுக்கு வதங்கிடணும். இது வந்து வெறுமனே பிரியாணிக்கு மட்டும் இல்லாமல் எந்த ஒரு குழம்புக்கும் நம்ம இந்த மாதிரி பண்ணுறப்போ கண்டிப்பாக டேஸ்ட் வரும். இருந்தாலும் நம்ம அவ்வளோ தூரம் வெயிட் பண்ண மாட்டோம். கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுறப்போ நிச்சயமாக டேஸ்ட் உண்டு. பிகினர்ஸுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதோட அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதுவும் பச்சை வாசம் போனதுக்கப்புறம் 2 பெரிய சைஸு தக்காளியை வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். எடுத்து அதையும் வந்து நல்லா வதங்கணும். வதங்குறதுக்கு வெங்காயத்துக்கும் சரி தக்காளிக்கும் சரி கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஒரே ஒரு மசாலா மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். இந்த ஒரு மசாலா இந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும் நான் எதிரே பார்க்கல. பிரியாணி செய்கிறப்ப மட்டும் இந்த பிரியாணி பேக்கெட் மசாலா அப்படின்னு ரெடிமேடாக விற்கிது இல்லையா, அந்த மசாலா மட்டும் சேர்த்து பாருங்கள். நான் ஈவன் மஞ்சத்தூள் கூட போடலைங்க. வெறும் இந்த 12 ரூபா பிரியாணி மசாலா பேக்கெட்டை மட்டும் தான் சேர்த்துருக்கேன். 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 2 டம்ளர் அரிசிக்கு இந்த ஒரு பேக்கெட் ஃபுல்லாகவே பிரியாணி பவுடர் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா வந்து வதங்க விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பலாப்பழத்தோட கொட்டையும் போட்டு நல்லா வதங்க விட்டுறணும். பலாப்பழத்தோட கொட்டை உங்களால் தோல் உரிக்க முடிஞ்சால் உரிங்க. எனக்கெல்லாம் கையில் ஒரு மார்க் ஆச்சு, அதனால அப்படியே எடுத்து உள்ளே போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் எந்த அளவுக்கு அரிசி எடுத்துருக்கீங்களோ அதே டம்ளருக்கு, அதாங்க யூஸ்ஃபுல்லாக ஒரு டம்ளர் அரிசினா 2 டம்ளர் தண்ணி. இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ராவாக ஊற்றிருக்கேன். ஆல்ரெடி வந்து 1/2 அன் ஹவர் அரிசியை ஊறையும் வச்சுட்டு, இது வந்து வெறுமனே புல்லட் அரிசி தான். இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி தண்ணி லைட்டாக நுர கட்டினதுக்கப்புறம் அரிசியும் போட்டு வேணுங்கிற அளவுக்கு சால்ட்டையும் போட்டாச்சு. நான் பண்ண 3 விஷயம் என்ன அப்படின்னா, நல்லா மசாலாலாம் வதங்குற அளவுக்கு வெயிட் பண்ணது. ரெண்டாவது ஒரே ஒரு பேக்கெட் மசாலா மட்டும் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். அதிகமாக இப்போ கரம் மசாலா, சீரகப்பொடி, மல்லிப்பொடி அப்படின்னு எந்த பொடிகளையும் போடாமல் இந்த ஒரே பிரியாணி மசாலா மட்டும் போட்டு பாருங்கள். எந்த ஒரு ப்ரொமோஷனும் கிடையாது, இருந்தாலும் டேஸ்ட் வந்து உண்மையிலேயே சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக எப்படி வந்திருக்கு பாருங்கள். கரெக்டாக 3 விசில் விட்டு ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கும். இது கண்டிப்பாக மறக்காமல் தொட்டுக்க முட்டை வறுவல் ஒன்று பண்ணிக்கோங்க. அது ஆல்ரெடி நம்மளோட ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன், வேணுங்கிறவங்க அதையும் பாருங்கள். முட்டை வறுவல் ரைத்தாவோட செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.